Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம பார்க்க போகிறது NIFTY fifty and Sensex. நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு பெரிய கேப் டவுன்லாம் கிடைக்கல நிஃப்டி ஃபிஃப்டிக்கு. ஏன்னா காலையில் மார்க்கெட் யூஎஸ் மார்க்கெட் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும்போது நானூறு பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எத்தனை மணிக்கு? ஒரு ஆறு மணிக்கே முந்நூற்றி எண்பது நான் பார்க்கும் போது, அதுக்கப்புறம் நானூற்றி எண்பது அங்கேயே ப்ளே ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் மார்க்கெட்டில் நம்ம NIFTY fifty மினிமம் ஒரு நூற்றி இருபது பாயிண்ட்டு எரேஸ் பண்ணிடுச்சு. ஒரு எண்பது எண்பத்தி ரெண்டு பாயிண்டில் தான் கேப் டவுன் ஆச்சு. அங்கே கேப் டவுன் ஆச்சுங்க இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தேழு. அந்த இடத்த அந்த இடத்த சப்போர்ட்டாக எடுத்தான் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பது. இந்த இடத்த ரெசிஸ்டண்ட்டாக எடுத்தான். இதுக்குள்ளேயே ஒம்போதே காலில் இருந்து ரெண்டு மணி வரையும் அரைச்சி தள்ளிட்டான். அங்கே போனால் இங்கே வர்றது, இங்கே போனால் அங்கே போகிறது. அந்த கடைசி ரெண்டே கால் மணிக்கு மேலே ஒரு நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டில். அவன் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு வரையும் போனான். அதுக்கப்புறம் அது மறுபடியும் கீழே இறங்கிடுச்சு. ஸோ இப்போ ட்ரேட் ஆகிற ரேஞ்ச் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பது. எனக்கு தெரிஞ்சு இந்த இரநூத்தி இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபது இரநூத்தி இருபத்தி அஞ்சு இதுக்குள்ளேயே முடிச்சிருவாங்கன்னு தோணுது. எப்படியும் ஒரு மைனஸ் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பாயிண்டில் இன்றைக்கி NIFTY fifty க்ளோஸ் ஆகும் தான் தோணுது. நம்மளோட எந்த லெவலும் வரவே இல்லை. இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்தது. பட்டு அது கன்ஃபார்மாக நமக்கு ட்ரிகர் பண்ணாததுனால கன்ஃபார்மாக எனக்கு தோணலை. அது அங்கே இன்னும் வரும் தான் பார்த்தேன். இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி பத்தொம்போது வந்திருந்தால் கண்டிப்பாக எடுத்துருக்கலாம். ஆனால் அது அந்த ஸ்டே அந்த இடத்துக்கு வரவே இல்லை. அதே மாதிரி நம்ம ரெசிஸ்டண்ட்டாக போய் தொடவே இல்லை அவன். இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் இன்றைக்கி நடந்த ட்ரேடு. செம மொக்க. ஒம்போதே கால்லேருந்து ரெண்டு மணி வரையுமே அந்த முப் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட்டுக்கே அரைச்சிக்கிட்டு இருந்தான். மேலே போனால் கீழே வந்தான், மேலே போனால் கீழே வந்தான், மேலே போனால் கீழே வந்தான். இதில் யாராவது இந்த லெவலை ட்ரேட் பண்ணி எடுத்திருந்தால் ரொம்ப மினிமமான ப்ராஃபிட் தான் கிடச்சிருக்கும். ஏன்னா டைம் டிகேல கண்டிப்பாக அந்த ப்ராஃபிட்டை அது எரேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டோட்டலாக இன்றைக்கி எந்த ட்ரேடும் நம்மளால் எடுக்க முடியல நிஃப்டி ஃபிஃப்டியில். சென்செக்ஸில் பார்த்தா சென்செக்ஸ்லேயும் அதே தான். அவன் இருபத் எண்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தேழு சப்போர்ட்டாக எடுத்தான். அதுக்கப்புறம் எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று கடைசியாக அவன் போன ஹை. அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூறு இதுக்குள்ளேயே ஆடிக்கிட்டு இருந்தான். அதே மாதிரி ரெண்டே காலுக்கு ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்தது. அங்கேருந்து அது ஒரு நூறு பாயிண்ட்டுக்கு மேலே போச்சு, நூற்றி பத்து பாயிண்ட்டு மேலே போனான். அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் கீழே வந்தான். இவன் எப்படியும் இன்றைக்கி ஒரு நூற்றி எண்பது பாயிண்ட் இரநூறு பாயிண்ட்டுக்குள்ளே மைனஸில் முடிவான் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இன்னும் மார்க்கெட் முடியல. மார்க்கெட் இன்னும் எட்டு நிமிஷம் இருக்குது முடியறதுக்கு.
இப்போது ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது வந்து சென்செக்ஸ் எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ இந்த சென்செக்ஸ்லேயும் நம்ம இன்றைக்கி எந்த ட்ரேடும் பண்ண முடியல. ஏன்னா நம்மளோட லெவல் எங்கேயுமே அவன் வரவே இல்லை. ஒரு பெரிய கேப் டவுன் எதிர்பார்த்தோம். பட்டு அமெரிக்கா ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டெல்லாம் காலையில் ஓப்பன் ஆகும்போதே ஒரு முந்நூற்றி எண்பது பாயிண்ட்டு அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. ஸோ மார்க்கெட் எல்லா மார்க்கெட்டுமே ஒரு ஓரளவுக்கு மிகப்பெரிய லாஸில் இருந்து மேலே வந்துடுச்சு. நம்ம NIFTY fifty பர்டிகுலராக சொல்லணும். ஏன்னா இரநூறு பாயிண்ட் இருந்த இடத்துல வெறும் எண்பது பாயிண்ட் மைனஸ். ஸோ நூற்றி இருபது பாயிண்ட்டை சேவ் பண்ணியிருக்கு அந்த அமெரிக்கா ஃபியூச்சர்ஸ் அப்பில் போனதுனால. ஸோ எதிர்பார்த்த எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நமக்கு இன்றைக்கி நடக்கலை. அது மட்டும் ஒரு பெரிய லெவலில் கேப் டவுன் இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த ஃபஸ்ட்டு கேண்டில் புல்லிஷாக வரும்னு சொன்னேன். அது மட்டும்தான் நடந்திருக்கு நிஃப்டி ஃபிஃப்டிலையும் சென்செக்ஸ்லேயும். எந்த அளவுக்கு கேப் டவுனில் வந்தானோ அங்கேருந்து அது ஒரு புல்லிஷ் கேண்டில் தான். நான் சொன்ன மாதிரியே அது நடந்திருக்கு. பட் ஒரு ரேஞ்ச் பவுண்டு மார்க்கெட்டு டோட்டலாக ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே ஓட்டிட்டாங்க வண்டியை. ரெண்டே காலுக்கு மேலே தான் ஒரு ஒரு புல்லிஷ் மூமெண்ட்டே இருந்தது. அது வரையும் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருந்தாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான NIFTY fifty and சென்செக்ஸ்க்கான post market report. நாளைக்கு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படியும் யூஎஸ் மார்க்கெட்டெல்லாம் இப்போது நடக்கிற ட்ரேட் லெவலை பார்த்தா எல்லாமே ஒரு ஐநூறு பாயிண்ட்டு ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. டவ் ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பதில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸை பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தொன்று. ஸோ அபோவ் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அது இல்லாமல் வேர்ல்டு மார்க்கெட்டை இப்போ நம்ம பார்த்தோம்னா வேர்ல்டு மார்க்கெட்டில் இப்போது நிலவரம் எப்படி இருக்குன்னா, ஒரு நிமிஷம். வேர்ல்டு மார்க்கெட்டில் நிக்கி இன்றைக்கி லீவுன்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி நிக்கி மார்க்கெட்டு இல்லை. ஜாப்பனீஸ் மார்க்கெட்டு ஹாங்செங் வந்து ஒன்றரை பர்சன்டேஜ் இறங்கியிருக்கு. ஷாங்காய் கம்போசிட்ஸ் வந்து zero point one nine percentage. அதுக்கப்புறம் டேக்ஸ் இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்க டேக்ஸ் வந்து நூற்றி முப்பத்தாறு பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு ஆஃப் பர்சன்டேஜில். சிஏசி ஃபார்ட்டி வந்து அதுவும் ஆஃப் பர்சன்டேஜில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. எஃப்டிஎஸ்சி ஹண்ட்ரட் வந்து ஒரு ஆறு பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த டவ், எஸ்என்பி, நாஸ்டாக்கெல்லாம் ஒரு ஏழு ஏழரை மணிக்கு மேலே தான் அது ஓப்பன் ஆகும். அது வரையும் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் அதை வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ சூப்பராக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த கண்டிஷன் அப்படியே ப்ளஸ்ஸாக முடிஞ்சால் நம்ம நிஃப்டி ஃபிஃப்டிக்கு நாளைக்கு ஒரு கேப் அப்பு கிடைக்கும்.
ஆனால் அது எப்படி முடியும் என்ன முடியும்லாம் தெரியாது. பட் இதே மாதிரி மார்க்கெட் ப்ளஸ்லேயே முடிஞ்சால் NIFTY fifty க்கு ஒரு கேப் அப் கிடைக்கும். நமக்கு ஒரு சின்ன கேப் வேறு இருக்குது. அந்த லா லாஸ்ட்டு ஃப்ரைடேவுக்கும் இப்போ இன்றைக்கி ஓப்பன் ஆனதுக்கும் ரொம்பலாம் இல்லை, ஒரு இரு முப்பது பாயிண்ட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது முப்பது பாயிண்ட்டெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கேப் அப் ஆனாவே அதை தாண்டி தான் ஓப்பன் ஆகும். சரி, ஒரு வேளை நாளைக்கு NIFTY fifty ஒரு கேப் அப் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபது தான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மைல்டு ரெசிஸ்டண்ட் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி பதினாறில் இருக்குது. இது ஒரு சின்ன ரெசிஸ்டண்ட்டு. அதை உடைச்சானா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபது. அதுக்கு மேலே ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு, அதாவது இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. அவ்வளோலாம் போகாது. இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றறுபதே அதுக்கு ஒரு பெரிய தடைக்கல்லாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா சார்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணாலும் அதோட டெக்னிக்கலை பார்த்தாலும் அந்த இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபது முந்நூற்றி ஆமாம் முந்நூற்றி அறுபது தான் வெரி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அங்கே போச்சுன்னா கண்டிப்பாக ஒரு செல் ஆஃப் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை நாளைக்கு NIFTY fifty யூஎஸ் மார்க்கெட்டெல்லாம் முடிகிற தருவாயில் ஒரு செல் ஆஃப் ஆகி பெரிய பிரச்சனையில் வந்து NIFTY fifty ஒரு கேப் டவுன் ஆகுது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இன்றைக்கி இன்றைக்கி ஃபுல்லாக போட்டு அரைச்சிக்கிட்டு இருந்தால இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு, அந்த நூ இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு இல்லைன்னா நூற்றி எழு நூற்றி அறுபத்தெட்டு, எக்ஸாக்டாக சொன்னால் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி ஒரு நிமிஷம், அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி பத்தொம்போது. அதையும் கட் பண்ணி கீழே வந்தானா பழையபடி இருக்கிற அந்த ரெசிஸ்டண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி பன்னெண்டு. இந்த ரெண்டு சாரி சப்போர்ட்டு ஃபஸ்ட்டு சப்போர்ட் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு, ரெண்டாவது இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி பத்தொம்போது, மூணாவது சப்போர்ட் இருபத்தஞ்சாயிரத்தி பதினெட்டு. ஸோ இந்த மூணு சப்போர்ட்டை தான் நாளைக்கு NIFTY fifty ட்ரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட் நாளைக்கு நல்லபடியாக மேலே கேப் அப்பில் போயிடுச்சுன்னா நம்ம அந்த ரெசிஸ்டண்ட்டை முன் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டில் பார்க்கலாம் மார்க்கெட்டை. ஏன்னா நமக்கு குவார்ட்டர்லி டூ ஏர்னிங் ரிசல்ட்டெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று பேங்க் செக்டாரெல்லாம் நல்லபடியாக வந்து இல்லை NIFTY fifty யில் இருக்கிற ஒரு ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸு நல்ல ரிசல்ட் வந்தால் அனாவசியமாக மேலே சல்லுன்னு ஏறி போயிடும். இன்றைக்கி டிசிஎஸ் எல்லாம் படு மோசமாக தான் கீழே விழுந்துருக்கு.
பெரிய லெவலில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நம்ம நினச்ச மாதிரி. இன்றைக்கி நம்ம டேரிஃபோட பாபா என்ன சொல்லுவாருன்னு தெரில. ட்ரம்ப்பு அவர் ஏதாவது ஒன்று கொளுத்தி போட்டுக்கிட்டே இருக்கார். நம்ம மார்க்கெட்டு எப்போல்லாம் அந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி பதினாறு அந்த ரேஞ்செல்லாம் போதோ அங்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி கீழே தள்ளுறாங்க. பர்டிகுலராக அந்த ஏரியா வரும்போது மட்டும் இது நடந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த லெவல் வரும்போது நல்லா ஏறுற மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கான், காலை பிடிச்சி இழுத்து விட்டுறாங்க கீழே. மறுபடியும் ஏறுறான், அப்புறம் ஏணியே எடுத்துடுறாங்க. தட்டு தடுமாறி ஏறினாலும் இந்த ட்ரம்ப்பு ஏதாவது ஒரு ஆட்டத்தை கழிச்சு விட்டுறாரு. ஸோ இந்த ட்ரம்ப்பு ஓயாத வரையும் இந்த பிரச்சனை ஓயாது பொழுது. இன்னும் நாலு வருஷம் இருக்குது அந்த மனுஷன் பதவியிலேருந்து போகிறதுக்கு கூட. ரொம்ப கஷ்டம்தான் நம்ம மார்க்கெட் அவர் இருக்க வரையும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நிஃப்டி ஃபிஃப்டிக்கான நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். சென்செக்ஸ் பார்க்கலாம். சென்செக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு ரெசிஸ்டண்ட்டு எங்கே இருக்குன்னா இருபத்தி சாரி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு தான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் எங்கே இருக்குன்னா எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு. இந்த ரெண்டு ரெசிஸ்டண்ட் தான் சென்செக்ஸ்க்கு நாளைக்கு. அதே மாதிரி சப்போர்ட்டு பார்த்தோம்னா சப்போர்ட் இருக்கிற சப்போர்ட் வந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு இன்றைக்கி வந்த அந்த சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட் வந்து எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறு. ஆக்சுவலி நான் இன்றைக்கி திங்க் பண்ணது சென்செக்ஸ் வந்து இந்த எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு அறநூறு அந்த ரேஞ்சில் தான் ஓப்பன் ஆகும்னு நினச்சேன். சரி, அது ஓப்பன் ஆகும் போதே நம்ம ஒரு கால் ஆப்ஷனை எடுக்கணும்னு நினச்சேன். என்னோடய நினப்பில் மண்ணை வாரி போட்டாங்க இன்றைக்கி. அது எண்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுலேயே நின்று போச்சு. பெரிய கேப் டவுன்லாம் வரவே இல்லை. வந்திருந்தால் நான் கணிச்ச மாதிரியே அந்த ஃபஸ்ட்டு கேண்டில் புல்லிஷில் தான் போச்சு. கண்டிப்பாக பெரிய லெவல் ப்ராஃபிட்டில் அந்த ஒரு கேண்டிலே எடுத்துருக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, இன்னையோடவா முடிய போகுது மார்க்கெட், நாளைக்கு இருக்குல்ல, பார்த்துக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சென்செக்ஸுக்கு support and resistance. First support எண்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தேழு, ரெண்டாவது வந்து எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஆறு, இது சப்போர்ட்டு. ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, அதுக்கு மேலே இருக்கிறது எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தேழு. எவனோ என்னை திட்டிக்கிட்டே இருக்கான் போலக்குது, இருமல் வந்துக்கிட்டே இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் சென்செக்ஸ் அண்ட் இன்ட்ராடேயில். நாளைக்கு NIFTY fifty வீக்லி எக்ஸ்பைரி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். மார்க்கெட் முடிஞ்சிருச்சு. நான் சொன்ன மாதிரி மார்க்கெட் ஐம்பத்தி எட்டு பாயிண்ட்டு NIFTY fifty மைனஸில், சென்செக்ஸ் வந்து நூற்றி எழுபத்தி மூணு பாயிண்ட்டு மைனஸில் முடிஞ்சிருக்கு. எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற மாதிரி இன்றைக்கி முடிஞ்சு போச்சு.
இன்றைக்கி யார் ப்ராஃபிட் பண்ணியிருப்பா என்ன ஏது ஒன்றும் புரியல. ஏன்னா மார்க்கெட் டோட்டலாக ரேஞ்ச் பவுண்டு. ஆப்ஷன் செல்லருங்களுக்கு தான் இன்றைக்கி கொலை குத்தாக இருந்திருக்கும். சரி, ஓகே, நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.